எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. Rajini சாரோட பாலிவுட் என்ட்ரி வந்து கூடிய சீக்கிரமே நடக்க போகுதுங்க. rajini சாரோட அந்த பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 80-90 காலகட்டத்தில் நிறையா படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ ஆனால் வந்து இந்த 80-90 காலகட்டத்துக்கு அப்புறமா வந்து rajini சார் வந்து பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒதுங்கியே இருந்தார். ஸோ எப்படியாச்சும் rajini சார் வந்து பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து எக்கச்சக்க டைரக்டர்கள், எக்கச்சக்க ப்ரொடியூசர்கள் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ எப்படியாச்சும் வந்து rajini சாரை மீட் பண்ணி ஒரு கதையாச்சும் சொல்லிடலாமே, அந்த கதை மூலமாக இவர் இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இவர் ஓகே சொல்ல மாட்டாரா இல்லையா அப்படிங்கிற ஏக்கத்தில் எத்தனையோ டைரக்டர்கள், எத்தனையோ ப்ரொடியூசர்கள் rajini சாரோட வீட்டு வாசலில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த காலம்லாம் இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து rajini சார் வந்து எதுக்குமே வந்து செவிசாக்கவே இல்லை. ஸோ பாலிவுட் இண்டஸ்ட்ரினா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏனோ தானோன்னு ஒரு சம்பளம் கொடுக்குற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கும், ஏனோ தானோன்னு படம் எடுக்கிற ஒரு டைரக்டர்கள் இருப்பாங்க அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அசுரத்தனமான ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமாக தான் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் சின்ன பட்ஜெட் படமே வந்து ரெடி ஆகும். ஸோ கிட்டத்தட்ட வந்து அசால்ட்டாகவே வந்து 500 கோடி 600 கோடி சேல்ரி கொடுக்குற ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது. ஸோ rajini சாருக்கு வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பாலிவுட் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து rajini சார் வந்து சைன் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ rajini சாரை வந்து மீட் பண்ண பாலிவுட் ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா அவரோட பேர் வந்து சஜி. இவர் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்புறம் வந்து 83 மூவி வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு படமே வந்து இவங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து வெளில வந்த ஹையஸ்ட் பட்ஜெட் மூவி. ஒரு சில படங்கள் பார்த்திங்கன்னா கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தயாரிக்கிற படங்களும் இவங்க வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. ஸோ இந்த தடவை rajini சார் கூட இவங்க வந்து கை கோக்குறதுனால இந்த படம் உண்மையிலே வந்து ஒரு பேன் இண்டியா படமாக வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ சாஜி இவரோட அந்த ட்விட்டர் கணக்கில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி பார்க்குறப்ப, அதை செக் பண்ணி பார்க்குறப்ப இது சம்மந்தமான போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு விஷயம் தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த பயணம் உண்மையிலே வந்து அற்புதமான பிரமிப்பை ஊட்டுற ஒரு பயணமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு இந்த ப்ராஜெக்டை வந்து டேக் ஆஃப் பண்ண. ஸோ பட் ஆனால் இவர் தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. யார் இந்த ப்ராஜெக்டோட டைரக்டர்? ஆல்ரெடி வந்து rajini சார் வந்து வேட்டையன் படத்தில், அதாவது தலைவர் 170 அப்படிங்கிற வேட்டையன் படத்தில் நடிச்சிட்ருக்காரு. ஸோ இதோட director TJ Gnanavel. So Thalaivar 171 Lokesh Kanagaraj direction. Already வந்து தலைவர் 171 சன் பிக்சர் தான் வந்து தயாரிக்கிறாங்க. 72வும் வந்து சன் பிக்சர் தான் தயாரிக்கிறாங்க. 73 வந்து பாலிவுட் ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து தயாரிக்க போகிறாங்க. பட் ஆனால் டேரக்டரு சவுத்துலேருந்து தான் வரப்போகிறாங்க. ஸோ சவுத்தில் இருக்கிற முக்கியமான டேரக்டர்கிட்ட இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில டேரக்டர்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஓகே சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவர் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி rajini சார் கூட படம் பண்ணியிருக்காரு. அந்த படம் அந்த சமயத்தில் வந்து சரியாக போகலை. இதை வெளிப்படையாகவே வந்து இந்த டைரக்டர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. பட் ஆனால் இந்த தடவை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைரக்டர் கிடச்சிச்சின்னா உண்மையிலே வந்து வேறு மாதிரி ஒரு படமாக நாம் வந்து எதிர்பார்க்கலாம். I think வந்து பக்காவான ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் மூவியாக இந்த தடவை கண்டிப்பாக இருக்கும். இந்த டைரக்டரோட இயக்கத்தில் இந்த தலைவர் 173 இருந்துச்சுன்னா அந்த டைரக்டர் வேறு யாரும் இல்லைங்க, ஏஆர் முருகதாஸ். சரி, ஏஆர் முருகதாஸ் அவர்கள் எஸ்கே வச்சு எஸ்கே 23 படத்தை வந்து டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த படத்தை முடித்த கையோடே வந்து சல்மான் கானுக்கு ஒரு படம் பண்ணுற பேச்சுவார்த்தையில் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஈடுபட்டுருக்காரு. ஸோ சல்மான் கானோட ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து rajini சாரோட படத்தை டேக் ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இருக்கிறதா ஒரு செய்திகள் வருது. ஸோ இது சம்மந்தமாக ப்ரொடக்ஷன் ஹவுஸும் ஏஆர் முருகதாஸும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ rajini சாரோட அடுத்த பேன் இண்டியா படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்க தான் போகுது. என்ன காரணம்னா, பாலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் rajini சாரோட ஃப்ரெண்ட்ஸு. ஸோ rajini சாரோட படத்தில் நடிக்க ஷாருக் கானை கூப்பிட்டாலும் ஓகே தான் சொல்லுவார், அமிதாப் பச்சனை கூப்பிட்டாலும் ஓகே தான் சொல்லுவார், சல்மான் கானை கூப்பிட்டாலும் ஓகே தான் சொல்லுவார். ஸோ யாருமே மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க, மறுப்பும் தெரிவிக்க மாட்டாங்க, கதை கூட கேட்க மாட்டாங்க. rajini சார் படமா நடிக்க நாங்கள் ரெடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து 2025 தான் வந்து டேக் ஆஃப் ஆக போகுது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி ஒரு படமாக இந்த படம் வந்து ரெடி ஆக போகுது அப்படிங்கிற எல்லா விஷயமும் நமக்கு வந்து rajini சாரோட இந்த வருஷத்தோட பிறந்தநாள் அன்னைக்கு நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து rajini சாரோட இந்த ஒட்டுமொத்த திரைப்பயணத்துக்கு மைல்கல்லான ஒரு படமாக இருக்கிறத போகுது. ஸோ இது முழுக்க முழுக்க பக்காவான ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்டு. rajini சார் கிடையாது, பாலிவுட் ப்ரொடியூசர் இருக்கார் சாஜித், இவருக்கு தான் வந்து ட்ரீம் ப்ராஜெக்ட்டு. ஏன்னா கடந்த 5 வருஷமாக rajini சார் வந்து மீட் பண்ணி படம் பண்ணலாம் படம் பண்ணலாம்னு டிஸ்கஷன்லேருந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கார். ஒரு வழியாக வந்து இப்போ தான் rajini சார் வந்து சிக்னலே கொடுத்துருக்காரு, கன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு. யார் வேணாலும் எந்த டைரக்டர் வேணாலும் இருக்கட்டும், எத்தனை பேர் வேணாலும் நடிக்கட்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ கரெக்டாக சொல்லப்போனால் இது மல்டிபிள் ஸ்டார் படமாக தான் இருக்க போகுது. I think வந்து அசுரத்தனமான ஒரு படைப்பாக கண்டிப்பாக இருக்கும். எந்த மாதிரி இருந்தாலும் rajini சார் படங்கிறதுனால கண்டிப்பாக மாசான ஒரு படம் நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ தான் வயசு வந்து என்னமோ 50 ஆன மாதிரி இவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. எனக்கும் அப்படி தான் இருக்குது. உண்மையிலே வந்து இவரோட வயசில் வந்து இப்போ இருக்கிற இவரோட கரண்ட் ஏஜில் எத்தனை நடிகர்கள் எத்தனை மனிதர்கள் இவ்வளோ சுறுசுறுப்பாக தேனி மாதிரி வேலை செய்வாங்கன்னு எனக்கே தெரியல. செம ஆச்சரியமாக இருக்குது. ஸோ உண்மையிலே இந்த மாதிரி ஒரு மனிதர்கள்லாம் நாம் வந்து பார்க்குறப்ப நமக்கு உண்மையிலே வந்து இன்ஸ்பைரிங்காக இருக்குது. இன்னும் கடினமாக உழைக்கணும், இன்னும் கடினமாக உழைக்கணும் அப்படிங்கிற அந்த ஊண்டுகோலை வந்து இவங்களை பார்க்குறப்ப நமக்குள்ளே ஏற்படுதுங்க. ஸோ உண்மையிலே rajini சார் வந்து சினிமாவில் தான் இனிமேட்டு வந்து ட்ராவல் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சாலும் இப்போ தான் ஓரளவுக்கு நம்புகிற மாதிரி இருக்குது. இன்னும் 15 வருஷத்துக்கு rajini சாரோட அந்த லைனப்பு கொட்டி கிடக்கு. ஸோ ஒவ்வொரு படைப்பும் பிரம்மாண்டத்தின் உச்சமாக தான் இருக்க போது. சங்கர் சார் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ I think வந்து 2.0 படத்துக்கு அப்புறமா வந்து திரும்பவும் rajini சார் வந்து சங்கர் சார் கூட்டணியில் ஒரு படம் வரும். அது 2026 கண்டிப்பாக நடக்குங்கிற செய்தி தெரிய வந்திருக்கு. ஏன்னா சங்கர் சார் வந்து திரும்ப இண்டஸ்ட்ரியில் கால் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ எத்தனை டைரக்டர்கள் எத்தனை ப்ரொடியூசர்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களோட ட்ரீம் ப்ராஜெக்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கேட்டு பாருங்களேன். அவங்க சொல்கிற ஒரே பதில், rajini சார் கூட நான் படம் பண்ணுற அந்த ப்ராஜெக்ட் தான் என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு எல்லார் மனசுக்கும் பிடிச்ச ஒரு மனிதர், எல்லா மனிதனுக்கும் பிடிச்ச ஒரு மனிதர். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த படமும் உண்மையிலே வந்து அப்படி தான் இருக்க போகுது. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் மேக்ஸிமம் வந்து 500 கோடிக்கு மேலே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 300 கோடிக்கு மேலே. 83ன்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே. ஸோ வெறுமனே வந்து டைம் பாஸுக்கு தயாரித்த படங்களோட பட்ஜெட்டே வந்து 300-200 கோடிக்கு மேலே இருக்குது. ஸோ இறங்கி ஆட போகிற ஒரு படத்தோட பட்ஜெட்டு கண்டிப்பாக வந்து 500 கோடிக்கு மேலே தாங்க இருக்க போகுது. நான் சொல்கிறது எதுவுமே வந்து மேன்போக்காக சொல்லலை, அலசி ஆராய்ஞ்சு பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த படத்தோட டைரக்டர், அதாவது Thalaivar 173 அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்டோட டைரக்டர் AR Murugadoss தான் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேபி நான் சொல்கிறது பிற்காலத்தில் மாறுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து உண்மை கிடையாது, பேச்சுவார்த்தை தான் போயிட்டுருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ AR Murugadoss அவர்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் இந்த ப்ராஜெக்டை டேக் ஆஃப் பண்ணணும், அந்த டைரக்டர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணாமல் மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.